பல வருட முயற்சிகளுக்கு அப்புறமா நாம் பவர் லூமில் புட்டா போடுறத ஆட்டோமேஷனாக மாற்றுறதுல ஒரு பகுதியை அடைஞ்சிட்டோம், அடுத்த லெவலுக்கு போயிட்டோம். இதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் இதோட நிப்பாட்ட போகிறது கிடையாது. புட்டாவே ஃபுல்லாக ஆட்டோமேஷனாக மாறி அதுவாக நிற்காம ஓடுற வரைக்கும் தொடரும். இது ஒரு சாம்பிள் வீடியோ தான். புட்டா ஆட்டோமேஷனாக மாற்றுறதுக்குள்ள பார்ட் டூ வீடியோ இதுதான். சாதாரண ஓவர் பிக் தறியில் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கேன், என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸை நான் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்கேன்னு இனிமேல் சொல்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த தறியில் ஃப்ரேம் செட் ஏறி இறங்குறதுக்கு சாதாரண கேம் கிடையாது. அதே நேரத்தில் டாபியும் தேவையில்லை. அதற்கு பதிலாக குதிரை செட்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கடையாணி செட்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேடு விழுவதற்கு வழக்கம் போல் டபுளாஸ் செட்டு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. புட்டா போடும்போது புட்டா அட்டைக்கட்டை ஆட்டோமேட்டிக்காக நாம் இழுக்கிறதுக்கு பதிலாக அதுவாக மேலே ஏறுற மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் அதை இந்த தறியில் இன்னும் ஃபிட் பண்ணலை. அதில் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. வருங்காலங்களில் அதை அப்டேட் பண்ணிடுவேன். புட்டாவை ஆட்டோமேஷனாக மாற்றுற இந்த முயற்சியில் பிளான் பண்ணும்போதே ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப யோசித்த விஷயம். ஒன்று என்னென்னா, குதிரை செட்டு மாட்டியிருக்கனால ஃப்ரேம் செட்டு ரோட்டில் உட்காந்துரும், எல்லா இலைகளையும் ரோட்டில் இருக்கும், அது நமக்கு பெனிஃபிட் தான். ஆனால் அதே நேரத்தில் ராக்கெட் வீலில் மூணு பல் திரும்பி கரை உளுந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கரை உழுகாமல் அதை நான் சரி பண்ணிட்டேன். அது எப்படி பண்ணினேன்னு நீங்களும் யோசிச்சு பாருங்கள். தெரிஞ்சவங்க comment பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும். ரெண்டாவது விஷயம், பேட்டுக்கு டபுளாஸ் போட்டிருக்கனால புட்டா போடும்போது மட்டும் ரெண்டு ரெண்டு அட்டை திரும்பிடும். அதையும் நான் சரி பண்ணிட்டேன். எப்படி பண்ணேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தெரிஞ்சவங்க comment பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். Aathi Narayanan யூடியூப் சேனலை suscribe பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.